ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒருவர் வாழ்க்கையைப் போல் ஒருவருக்கு அமைவதில்லையே, அது எப்படி என்று பார்க்கலாம். அதாவது நாம் எத்தனையோ பேரை பார்க்கிறோம். ஒருவர் நன்றாக இருப்பார், ஒருவர் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும், ஒருவர் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் ஏன் ஒரே வாழ்க்கை அமைவதில்லை? அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இது சிம்பிளாக பார்த்துடலாம். அதாவது ஒரு விவசாயி இருக்கிறார் வச்சுக்கிடுங்க. அவர் பயிர் பண்ணுறார், நெல் வைக்கிறாரு, தென்னை மரம் வாழை மரம் போன்றவைகளை பயிரிடுகிறார், வெற்றிலை கொடியெல்லாம் பயிரிடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வந்து எப்படி செய்வார்? நன்றாக பொதுவாக உழைப்பார். எல்லா பயிர்கள் நன்றாக வர வேண்டும் என்று அவர் உழைக்கிறார். அவர் பொது காரணம். நீர் இருக்கிறது, நீர் ஒரு பொது காரணம், நீர் பாய்ச்சுவார். அதன் பிறகு உரம், உரம் வந்து நல்ல உரம் தான் போடுவார். இந்த பயிர் நன்றாக வளர வேண்டும் என்று இதற்கு நல்ல உரம், இந்த பயிர் நன்றாக வளரக்கூடாது என்று அவர் கொஞ்சம் தரம் குறைந்த உரத்தை போட மாட்டார். ஒரே உரம் நல்ல உரமாக தான் போடுவார். அது பொது காரணம். ஆனால் எல்லாமே நன்றாக இருக்கும். நிலம் கூட பொது காரணம். அது நல்லா இருக்குது, இந்த இடத்துல நல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது. நிலம் ஒரே பொது காரணம். நன்றாக பயிர் செய்வார், பாகுபாடு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் அவர் நன்றாக உழைப்பார். எல்லா பயிர்களும் நன்றாக வ வளர வேண்டும், நல்ல மகசூல் கிடைக்க வேண்டும், நல்ல லாபம் கிடைக்க வேண்டும் என்று அவர் பாடுபடுவார். வித்தியாசம் பார்ப்பதே இல்லை. இருந்தாலும் இதில் என்ன ஆகிறது? ஒரு சில மரங்கள், ஒரு சில தென்னை பட்டு போய்விடும், ஒரு சில வாழை மரங்கள் பட்டு போய்விடும், ஒரு சில செடிகள் அது மாதிரி போய்விடும், வாடி போய்விடும். சில செடிகள் நன்றாக வளரும். அது எப்படி எனில், அதாவது அவர் ஒரே நீரை தான் பாய்ச்சினார், ஒரே நிலத்தில் தான் பயிர் செய்தார், ஒரே நல்ல தரமான உரத்தை தான் அதற்கு போட்டார். இருந்தாலும் அந்த செடி அந்த மரம் பட்டு போய்விடுகிற, சில மரங்கள் பட்டு போய்விடுகிறது என்றால் அது விதைதான் காரணம். அவர் போட்ட விதையில் சில விதை வீரியம் இல்லாமல் இருக்கும். அந்த வீரியமில்லாத விதையில் வருகிற பயிர்கள் கொஞ்சம் வாடிவிடும், அதுபோல் மரங்கள் பட்டுவிடும். இதுதான் உண்மையான காரணம். அந்த விதையில் வீரியம் இருக்க வேண்டும். அதுபோல்தான் பகவான் நம்ம எல்லாரையும் பொதுவாக படைக்கிறார். இவர் நன்றாக இருக்க வேண்டும் வாழ்க்கையில், இவர் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டும் என்றெல்லாம் அவர் எப்போதும் நினைக்க மாட்டார். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் அவர் எண்ணம். அதன்படியே தான் நம்மை பகவான் படைக்கிறார். அப்படி இருந்தும் சிலர் நன்றாக இருக்கிறார்கள், சிலர் கொஞ்சம் கஷ்டப்படுகிறார்களே என்றால் அது நம்முடைய தவறுகள், தப்பு பண்ணியிருப்போம். எப்போ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஒரு தப்பு பண்ணியிருப்போம், தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருப்போம். இந்த ஜென்மத்துக்குள்ளோ நாங்கள் மனுஷ பிறவி எடுத்தாலும் இந்த ஜென்மத்தில் கூட நிறைய தப்பு பண்ணுறோம். தெரிஞ்சும் தப்பு பண்ணுறோம், தெரியாமலும் தப்பு பண்ணுறோம். அந்த தப்பு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு பலன். அந்த அந்த பலன் தான் நமக்கு கிடைக்கிறது. எனவே தான் ஒருவர் நன்றாக இருக்கிறார், ஒருவர் கொஞ்சம் கஷ்டப்படுகிறார். அந்த தப்பு நம் வாழ்க்கையில் செய்யாமல் பார்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் நல்ல வளமாக அமையும், நாமும் நன்றாக இருக்கலாம். மங்களானி பவந்து.